செஸ்ட்ல வலி இருந்தா, லெஃப்ட் சைடில் செஸ்ட்லேயோ பிரஸ்ட்லேயோ வலி இருந்தால் ரொம்ப பேனிக் அட்டாக் ஆயிடுறாங்க, பேனிக் ஆயிடுறாங்க, பயப்படுறாங்க. ரொம்ப சைக்கலாஜிக்கலாக ரொம்ப அவங்க ஆங்ஸைட்டிக்குள்ளே தள்ளப்படுறாங்க, ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் ஆங்ஸைட்டிக்குள்ளே. அண்டு அவங்க அந்த பயத்தினால ஒரு டெஸ்ட்டு ஒரு தடவை எடுக்க வேண்டிய இசிஜியை 30-40 தடவை எடுக்கிறாங்க. ஒரு தடவை இசிஜி எடுத்து இல்லைன்னு சொல்லிட்டா அதை அவங்க நம்புறது இல்லை. திரும்ப திரும்ப அந்த டெஸ்ட்டு, எக்கோ, ட்ரெட்மில் அந்த மாதிரி போயிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு யார் அப்படி சொல்லி கொடுத்ததுன்னு தெரியல. டெஸ்ட்டும் எடுத்துட்டீங்க, இல்லைன்னு சொன்னாலும் நம்பலைன்னா இப்போ அதை எதை வச்சு நீங்கள் அது இதய நோய் தான் முடிவுக்கு வர்றீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த இடத்துல வலிக்கிற வலி மோஸ்ட் காமனாக 95% பேத்துக்கு ஸ்பைனல் கார்ட்லேருந்து வர்ற சர்வைக்கோஜெனிக் பெயின் அப்படின்னு இருக்குது. அதனாலேயோ இல்லை கழுத்தெலும்பு தேய்மானம் சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ்னாலேயோ, டிஸ்க் பல்ஜ் ஜவ்வு வீங்கிறதுனாலையோ, டிஸ்க் புரோட்ரூசன் ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறதுனாலையோ, டிஸ்க் புரலாப்ஸ் ஜவ்வு விலகிறதுனாலையோ, இல்லை பிரேக்கியல் நியூரால்ஜியா நரம்பு அழுத்திட்டு இருக்கிறதுனாலயோ வருது. சிலருக்கு காஸ்டோகான்ட்ரைட்டிஸ்னு இந்த இடத்துல இன்ஃப்ளமேஷன் ஸ்டர்னம்ல கீழே இருக்கிற ரிப்ஸில், சைடில் இருக்கிற ரிப்ஸில் காஸ்டோகான்ட்ரைட்டிஸில் நீர் கோர்த்துக்கிறதுனால வருது. சிலருக்கு ஃப்ரோசன் ஷோல்டரில் நீர் கோர்த்துக்கிறதுனால வருது. சிலருக்கு மசில் பெயினாக வருது. சிலருக்கு ஸ்ப்ரெயின் ஸ்ட்ரெயின்னால வருது. அதை தவிர இதை வந்து கேஸ்ட்ரைட்டிஸ் இதெல்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுது. அது தவிர ஸ்கேப்புலால ஒரு ஸ்ட்ரெயினானா வருது. இதையும் ஸ்பைனல் கார்டு எல்லாம் ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. ஸ்பைனல் கார்டுங்கிறது ஆர்த்தோ ஸ்ட்ரக்சர் கிடையாது, கால் எலும்பு மாதிரி கை எலும்பு மாதிரி கிடையாது. Spinal cord complicated neuro structure, நரம்பு மண்டலம் அது. அங்கிருந்து தான் உடம்புக்கு நரம்பு போகுது. அங்கே ஒரு பிரச்சனைனா கழுத்தில் நரம்பு கட்டானா ரெண்டு கை ரெண்டு கால் வராமல் போயிடும், வயிறு பசிக்காது, யூரின் மோஷன் போகிறதே வந்து உங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரியெல்லாம் இருக்கிற ஒரு கட்டத்தில் அந்த இடத்துல இருக்கிற ஒரு பிரச்சனைனால இந்த இடத்துல வலிக்காமல் போகுமா? கால் விரல்ல கூட மரமரப்பு வர வைக்கும். அதனால இதை புரிஞ்சுக்கோங்க. இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் பண்ணால் பெர்மனண்ட்டாக சரியாயிரும். வச்சுக்கிட்டே இப்படியே யோசிச்சுட்டே இருக்காதீங்க. டெஸ்ட் எடுக்கிறது வந்து என்ன உங்களுக்கு நல்லது? ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா தான் நல்லது. டெஸ்ட்டுங்கிறது ஜஸ்ட் ஒரு இன்வெஸ்டிகேஷன் கண்டுபிடிக்க. நீங்கள் என்னமோ டெஸ்ட் எடுத்து படித்து பட்டம் வாங்குற மாதிரி கையில் வச்சுக்கிறது ஏகப்பட்ட எம்ஆர்ஐ, சிடி, பிளட் இன்வெஸ்டிகேஷன் எல்லாத்தையும் டெஸ்ட்டில் காட்டுற ஆர்வம் ட்ரீட்மெண்ட்டில் காட்டுறதே இல்லை. இது எக்ஸசைஸ் பண்ணால் நல்லா இருன்னா அதில் இன்ட்ரெஸ்டே காட்டுறது இல்லை. இதே வந்து ஒரு டெஸ்ட் எடுக்கிறதுனா உடனே ஓடுறது, அந்த பயத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கறது. நல்லாயிரும்னு சொன்னால் அந்த பக்கம் வரதே இல்லை. இது எக்ஸசைஸ் பண்ணால் பெர்மனண்ட்டாக க்யூர் ஆகிடும். 10 நாளைக்கு எக்ஸசைஸ் பண்ணி சரியாயிக்கோங்க. இதுக்கு breathing exercise, cervical strengthening exercise எல்லாமே சொல்லி தர போகிறோம். இப்போ இந்த குறுகிய நேரத்தில் 1-2 எக்ஸசைஸ் எக்ஸாம்பிளாக மோனிஷா ஃபிசியோதெரப்பி சொல்லி கொடுப்பாங்க.
இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க உலகத்தில் எங்கே இருந்தாலும் கால் பண்ணி என்கிட்ட கன்சல்ட் பண்ணி 10 நாளைக்கு டெய்லி 1 மணி நேரம் எக்ஸசைஸ் ஆன்லைனில் சொல்லித்தரேன். அதை செஞ்சு பெர்மனெண்ட்டாக நீங்கள் க்யூர் ஆகிக்கலாம். இப்போ மோனிஷா ஃபிசியோதெரபிஸ்ட் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க.
ஸோ சார் சொன்ன மாதிரி உங்களுக்கான சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நான் இன்றைக்கி ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். அதை நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ட்ரைட்டாக ஃப்ரீயாக உட்காந்துட்டு ஜஸ்ட்டு கையை வந்து கீழே ரிலாக்ஸாக வச்சுக்கணும். வச்சுட்டு ஷோல்டரை கிளாக் வைஸ் இப்படி முன்னாடி ரொட்டேட் பண்ணணும் ஃப்ரண்ட்டில். 3 4 5 6 7. அதே மாதிரி பேக் சைட் 1 2 3 4 5 6 7. ரிலாக்ஸில் 10 seconds. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இந்த எக்ஸசைஸை நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இன்னொன்று ஜஸ்ட்டு ரெண்டு கையும் ஷோல்டர் பார்டரில் வச்சுட்டு கிளாக் வைஸ் முன்னாடி 7 times. 2 3 4 5 6 7. Anti clockwise 7. 1 2 3 4 5 6 7. ரிலாக்ஸில் 10 seconds. 1 2 3 4 5 6 7 8 9 10. So இந்த ரெண்டு எக்ஸசைஸும் நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இன்னும் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. உங்களுக்கு எது டவுட் இல்லை கன்சல்டேஷனாலும் எங்களை கால் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி விரல் நுனி வச்சுக்கிட்டு மேல் தலையில் வச்சுட்டு இந்த மாதிரி 1 2 3 4 5 6 7 8 9 10 இந்த மாதிரி 10 counts. Again 2 10 counts, 2 10 counts, 3 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10 இந்த மாதிரி 7 தடவை செய்யலாம். நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணி இதுலேருந்து க்யூர் ஆகிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.
நான் மோனிஷா, ஃபிசியோதெரபிஸ்ட்.